அனைவருக்கும் வணக்கம். கடகராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் 2024ஆம் ஆண்டு ராகு மற்றும் கேதுவால் அடுத்த 3 மாதம் முடிவதற்குள் நிச்சயம் இவை உங்களுடைய வாழ்வில் நடந்தே தீருங்க. அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேது மீனம் மற்றும் கன்னி ராசியில் சஞ்சரிக்கிறாங்க. இதன் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில கடகராசியை சேர்ந்த புனர்பூசம் 4ஆம் பாதம் முதல் பூசம் ஆயில்யம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய மீனம் மற்றும் கன்னிராசி சஞ்சாரத்தின் காரணமாக குடும்ப சூழ்நிலை ரீதியாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கடகராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இதுவரை உங்களுடைய ராசிக்கு ஜீவனஸ்தானத்தில் இருந்து வந்த ராகு தற்போது பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதே தருணத்துல உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் இருந்து வந்த கேது திருதிய ஸ்தானமாகிய கன்னியில் சஞ்சரிக்கிறாருங்க. ராகுவினுடைய நிலையினால குடும்ப செலவு அதிகரிக்குங்க, வருமானமும் குறையுங்க. பாக்கியஸ்தானத்தில் ராகு சஞ்சரிக்கும் போது பாடுபட்டு சம்பாதிக்கும் பணம் தவறான வழிகளில் விரயமாக சாத்தியக்கூறுகள் உருவாகுங்க. ஆனா அது மாதிரியான தருணங்களில் நீங்கள் சுதாரித்து நடந்து கொள்ளும் போது முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொள்வாருங்க. அதே மாதிரி கடகராசினியர்கள் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகள் நிகழக்கூடிய தருணங்களில் உறுதியாகவும் கூறுதுங்க கிரக. அதனால் கடகராசினர் இத்தகைய காலகட்டத்தில் லாட்டரி டிக்கெட், இணையதள சூதாட்டம், பங்கு சந்தை ஆகியவற்றில் ஈடுபடாமல் இருப்பது மிக மிக நஷ்டத்தை ஏற்படாமல் இருப்பதை அறிவுறுத்துங்க. குடும்ப பிரச்சனைகளும் ஏற்படாமல் இருக்க இந்த நிலைகள் உங்களுக்கு உதவிகரமாக இருக்குங்க. மேலும் கடன் வாங்கினால் அது மீள முடியாத அளவிற்கு வளர்ந்துவிடும் என்பதையும் கிரக நிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துது. மானிட வாழ்க்கையில் நாம் எப்பொழுதெல்லாம் எந்தெந்த அம்சங்களில் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதை முன்கூட்டியே தெரிவித்து நம்மை காப்பாற்றுவதில் ஜோதிட கலையை பெற்ற தாயாகவும் உற்ற நண்பனாகவும் போற்றி புகழ்குதுங்க கிரக நிலை. அப்படிப்பட்ட இந்த கிரக நிலைகள் எந்த நேரங்களில் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதை அறிவுறுத்தும் பட்சத்தில் அதற்கு தகுந்தாற்போல் சற்று கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருப்பது கடகராசினியர்களுக்கு மிக மிக நல்லது. யோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் இந்த ராகு கேதுவினுடைய மீன மற்றும் கன்னிராசி சஞ்சாரம் அமைய இருக்குதுங்க. பிள்ளைகளுடைய திருமணம் அல்லது அவர்களுக்கான சுப நிகழ்ச்சிகள் சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குதுங்க. இதற்கு நீங்கள் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக கடன் வாங்க வேண்டிய எந்த ஒரு நிர்பந்தமும் கிடையாது.
ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பண வருமானம் என்பது இருந்து கொண்டே இருப்பதால் நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லை என்பதை தான் கடகராசினியர்களுக்கு கிரக நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. கடகராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது தற்போது பார்த்து வரும் வேளையில் அதிருப்தி ஏற்படுங்க. வேறு வேலைக்கு மாற ஆர்வம் மேலிடுங்க. சக ஊழியர்களிடம் வாக்குவாதம் ஏற்படுங்க. நிதானத்துடன் செயல்படுவது மிகவும் அவசியங்க. உயர் அதிகாரிகளுடைய கண்டிப்பு கவலை அளிக்குங்க. அத்தகைய தருணங்கள்ல கேது கை கொடுத்து உதவுவாருங்க. அவசர முடிவுகளை கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய தருணம் இதுங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் கடகராசியினர் கவனமாக இருப்பது மிக மிக நல்லது. உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக நீங்கள் பண பொறுப்பில் உள்ளவர்களாக இருந்தாலும் அலுவலக ஆவண பொறுப்பில் உள்ளவர்களாக இருந்தாலும் சற்று எச்சரிக்கையோடும் கவனமாகவும் இருப்பது நல்லதுங்க. பணத்தை எண்ணி கையில் ஒப்படைப்பது நல்லது. தேவையில்லாமல் யாரையும் நம்பி எதற்காகவும் எந்த ஒரு வேலையும் நீங்கள் கொடுத்து விட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. ராசி சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக இந்த வருடத்தினுடைய முதல் 3 மாதத்திற்குள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது போட்டிகள் அதிகரிக்குங்க. அவற்றை சமாளிப்பதற்கு மிகவும் கடினமாக உழைக்க வேண்டியிருக்குங்க. அத்தகைய தருணங்கள்ல கேதுவினுடைய சுபபலம் உதவிகரமாக அமையிருக்குது. லாபம் சிறிது குறையுமே தவிர நஷ்டம் ஏற்படாது என்பதை கிரகநிலை மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. கூட்டாளிகளுடன் இருந்து வந்த ஒற்றுமை பாதிக்கப்படுங்க. வெளிநாட்டு மாநில தொழிலாளர்களால் பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணிகள் ஏமாற்றத்தில் முடியுங்க. ஏற்றுமதி துறையினருக்கு சிறிது முன்னேற்றத்தை அளித்தருள்வாருங்க. கேது புதிய முயற்சிகள் விஸ்தரிப்பு திட்டங்களை ஒத்தி போடுவது இந்த காலகட்டங்களில் மிக மிக நல்லதுங்க. குறிப்பாக பங்குச்சந்தைகளில் ஈடுபட வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. கடகராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகுவினுடைய சஞ்சார நிலையினால வாய்ப்புகள் பாதிக்கப்படுங்க, வருமானம் குறையுங்க. ஆடம்பர வசதிகளை குறைத்து கொள்ள வேண்டிய அவசியத்தை ராகு ஏற்படுத்துவாருங்க. கேதுவுடைய சஞ்சாரம் உங்களுக்கு உதவிகரமாக அமைய இருப்பதால கடன் வாங்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்படாதுங்க. அதே மாதிரி கலைத்துறையினர் புதிதாக படம் எடுக்க வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை தாராளமாக நீங்கள் மேற்கொள்ளலாங்க. ஆனால் பட்ஜெட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சாதகமான பட்ஜெட்டில் எடுங்க. அகலக்கால் வைக்க வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. கடகராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பாக்கியஸ்தானம் வலுவுள்ள ராகுவினுடைய தோஷத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளதால வருமான வரித்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறையினர் கவனம் உங்கள் மீது இருப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது. மறந்திருந்து கட்டி கொடுக்கும் சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது ராகுவினுடைய நிலையை சுட்டி காட்டுதுங்க. அதனால் எவரையும் முழுவதாக நம்பாமல் இருப்பது அவசியங்க. தசாபுக்திகள் பாதகமாக இருப்பின் ஜாக்கிரதையாக இருப்பது வேண்டுங்க. நெருங்கிய நண்பர்கள் அல்லது உறவினர்களுடைய அஜாக்கிரதை காரணமாக பெரிய பிரச்சனைகள்ல சிக்கிக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட இருக்குது. முன்கூட்டியே எச்சரிக்கை செய்து தவறு செய்பவர்களை காப்பாற்றும் குணம் கொண்டவர் ராகு. கட்சியினரிடமும் ஜாக்கிரதையாக பழக வேண்டிய காலம் எதுங்க. ஆபத்து சூழ்ந்துள்ள காலத்தை துல்லியமாக படம் பிடித்து காட்டும். கடகராசியை சேர்ந்த விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக அடுத்த 3 மாதத்திற்குள் விளைச்சலும் வருமானமும் எதிர்பார்க்கும் அளவிற்கு இருக்குங்க. வரவும் செலவும் சமமாக இருக்கும் என கிரகநிலைகள் உறுதி செய்துங்க. கேதுவினுடைய நிலையினால எத்தகைய சூழ்நிலையினாலும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நல்ல ஒரு வருமானம் இருப்பதால பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த அடுத்த 3 மாத காலம் அமைய இருக்குதுங்க. கடகராசி சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் வித்யாஸ்தானம் பாதிக்கப்படவில்லைங்க. மற்ற கிரகங்களும் சாதகமாகவே இருப்பதால கல்வி முன்னேற்றம் தடைபடாதுங்க. சிலருக்கு கூடா நட்பும் அதன் காரணமாக பண விரயமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. பிற மாணவ மாணவியருடன் நெருங்கி பழகாமல் இருப்பது மிக மிக அவசியமாகுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு, பெற்றோர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதால நீங்கள் கவலைப்பட வேண்டிய எந்த ஒரு அவசியமுமே இல்லைங்க. கடகராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு ராகு மற்றும் கேதுவினுடைய சஞ்சார நிலையின் காரணமாக வருமானத்திற்குள் குடும்ப செலவுகளை சமாளிப்பது கடினமாக இருக்காதுங்க. அதிக அலைச்சலும் உழைப்பும் இருக்குங்க. ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை கேது குறைத்து விடுவதால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயமும் சமமாகவே இருக்குங்க. கடகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் ராகு மற்றும் கேதுவினுடைய நிலையின் காரணமாக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ராகுவிற்கு பரிகாரம் அவசியங்க, கேதுவிற்கு அவசியமில்லை. திருநாகேஸ்வரர், திருக்காளகஸ்தி, நாகமங்களா இவற்றில் ஏதாவது ஒரு திருத்தலத்திற்கு தரிசித்து விட்டு வந்தாலே போதுங்க. ராகுவினுடைய தோஷம் அடியோடு நீங்கிவிடும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் உங்களுக்கு எடுத்துக்காட்டுது.